வணக்கம். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதின நகரம் சிறுகதை உங்களுக்காக. சுவர்களில் ஓரடி உயர எழுத்துக்களில் விளம்பரங்கள் விதவிதமாக ஒன்றி வாழ்ந்தன. நிஜாம் லேடி புகையிலை, ஆர்கே கட்பாடிகள், எச்சரிக்கை புரட்சி சுவிசேஷ கூட்டங்கள், ஹாஜி மூசா ஜவுளிக்கடை, முப்பது ஒன்பது எழுபத்தி மூன்று அன்று கடவுளை நம்பாதவர்கள் சுமக்கப் போகும் தீச்சட்டிகள். மதுரையில் ஒரு சாதாரண தினம். எப்போதும் போல பைப்பருகே குடங்கள் மனிதர்களுக்காக வரிசை தவம் காத்திருந்தன. சின்ன பையன்கள் டெட்டானஸ் கவலையின்றி மண்ணில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பாண்டியன் போக்குவரத்து கழக பஸ்கள் தேசியம் கலந்த டீசல் புகை பரப்பிக் கொண்டிருந்தன. விரைப்பான கால்சராய் சட்டை அணிந்த புரோட்டீன் போதாத போலீஸ்காரர்கள் இங்கிட்டும் அங்கிட்டும் செல்லும் வாகன மானிட போக்குவரத்தை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். நகரின் மனித இயக்கம் ஒருவித புரோனியான் இயக்கம் போல இருந்தது. கதர்ச்சட்டை அணிந்த மெல்லிய அதிக நீளமில்லாத ஊர்வலம் ஒன்று சாலையின் இடதுபுறத்தில் அரசாங்கத்தை விலைவாசி உயர்வுக்காக திட்டிக் கொண்டே ஊர்ந்து சென்றது. செருப்பில்லாத டப்பா கட்ட ஜனங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலின் ஸ்தம்பித்த கோபுரங்கள், வை வற்றிய வைகை பாலம், மதுரை. நம் கதை இந்த நகரத்துக்கு இன்று வந்திருக்கும் ஒரு பெண்ணை பற்றியது. வள்ளியம்மாள் தன் மகள் பாப்பாத்தியுடன் மதுரை பெரியாஸ்பத்திரியில் ஓபி டிபார்ட்மெண்டின் காரிடாரில் காத்திருந்தாள். முதல் தினம் பாப்பாத்திக்கு ஜுரம். கிராம பிரைமரி ஹெல்த் சென்டரில் காட்டியதில் அந்த டாக்டர் பயங்காட்டி விட்டார். உடனே பெரியாஸ்பத்திரிக்கு எடுத்துக்கிட்டு போ என்றார். அதிகாலையில் பஸ் ஏறி பாப்பாத்தியை அழைத்து கொண்டு வந்தாள். பாப்பாத்தி ஸ்ட்ரெச்சரில் கடந்தாள். அவளை சூழ்ந்து ஆறு டாக்டர்கள் இருந்தார்கள். பாப்பாத்திக்கு பன்னிரண்டு வயது இருக்கும். இரண்டு மூக்கும் குத்தப்பட்டு ஏழை கண்ணாடி கற்கள் ஆஸ்பத்திரி வெளிச்சத்தில் பளிச்சிட்டன. நெற்றியில் விபூதி கீற்று, மார்பு வரை போர்த்தப்பட்டு தெரிந்த கைகள் குச்சி குச்சியாய் இருந்தன. பாப்பாத்தி சுரத்தூக்கத்தில் இருந்ததால் வாய் திறந்திருந்தது. பெரிய டாக்டர் அவள் தலையை திருப்பி பார்த்தார். கண் ரப்பையை தூக்கி பார்த்தார். கண்களை விரலால் அழுத்தி பார்த்தார். விரல்களால் மண்டையோட்டை உணர்ந்து பார்த்தார். பெரிய டாக்டர் மேல்நாட்டில் படித்தவர், போஸ்ட் கிராஜுவேட் வகுப்புகள் எடுப்பவர், ப்ரொஃபசர். அவரை சுற்றிலும் இருந்தவர்கள் அவரின் டாக்டர் மாணவர்கள். Acute case of meningitis, notice this.
வள்ளியம்மாள் அந்த புரியாத சம்பாஷணையின் ஊடே தன் மகளையே ஏக்கத்துடன் நோக்கிக் கொண்டிருந்தாள். சுற்றிலும் இருந்தவர்கள் ஒவ்வொருவராக வந்து ஆப்தல்மாஸ்கோப் மூலம் அந்த பெண்ணின் கண்ணுக்குள்ளே பார்த்தார்கள். டார்ச் அடித்து விழிகள் நகர்கின்றனவா என்று சோதித்தார்கள். குறிப்புகள் எடுத்துக்கொண்டார்கள். பெரிய டாக்டர், இவளை அட்மிட் பண்ண சொல்லுங்க என்றார். வள்ளியம்மாள் அவர்கள் முகங்களை மாற்றி மாற்றி பார்த்தாள். அவர்களில் ஒருவர், இதை பாருமா, இந்த பொண்ணை உடனே ஆஸ்பத்திரியில சேர்க்கணும். அதோ அங்க உட்கார்ந்துருக்காரு, அவர்கிட்ட போ. அங்கே கொண்டு சீட்டு எங்கே என்றார். வள்ளியம்மாளிடம் சீட்டு இல்லை. சரி, அவர் கொடுப்பாரு, நீ வாயா இப்படி பெரியவரே. வள்ளியம்மாள் பெரிய டாக்டரை பார்த்து, ஐயா குழந்தைக்கு சரியா போயிருங்களா என்றாள். முதல்ல அட்மிட் பண்ணு, நாங்க பாத்துக்கிறோம். டாக்டர் தனசேகரன், நானே இந்த கேஸை பார்க்கிறேன். See that this is admitted. எனக்கு கிளாஸ் எடுக்கணும், போயிட்டு வந்ததும் பார்க்கிறேன். மற்றவர்கள் புடைசூழ அவர் ஒரு மந்திரி போல கிளம்பி சென்றார். டாக்டர் தனசேகரன் அங்கிருந்த சீனிவாசனிடம் சொல்லிவிட்டு பெரிய டாக்டர் பின்னால் விரைந்தார். சீனிவாசன் வள்ளியம்மனை பார்த்தான். இங்கே வாமா, உன் பேர் என்ன? டேய் சாவுகிராக்கி, அந்த ரெஜிஸ்டர்டா. வள்ளியம்மாள். பேஷண்ட் பேரு? அவர் செத்து போயிட்டாருங்க. சீனிவாசன் நிமிர்ந்தான். பேஷண்ட்னா நோயாளி, யாரை சேர்க்கணும்? என் மகளைங்க. பேர் என்ன? வள்ளியம்மாளுங்க. அட என்ன சேட்டையா பண்ற? உன் மக பேர் என்னன்னு கேட்டேன். பாப்பாத்தி. பாப்பாத்திங்க ஐயா. அப்பாடா, இந்தா இந்த சீட்டை எடுத்துக்கிட்டு போய் இப்படியே நேரா போனீங்கன்னா அங்க மாடிப்படிக்கிட்ட நாக்காளி போட்டுக்கிட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார், வருமானம் பார்க்கிறவர், அவர்கிட்ட கொடு. குழந்தைங்க? குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, அப்படியே படுத்திருக்கட்டும். உன் கூட யாரும் வரலையா? நீ போயிட்டு வா. விஜயரங்கம் யாரியா? வள்ளியம்மாளுக்கு பாப்பாத்தியை விட்டு விட்டு போவதில் இஷ்டமில்லை. அந்த கியூ வரிசையும் அந்த வாசனையும் அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. இறந்து போன தன் கணவன் மேல் கோபம் வந்தது. அந்த சீட்டை கொண்டு அவள் எதிரே சென்றாள். நாற்காலி காலியாக இருந்தது. அதன் முதுகில் அழுக்கு இருந்தது. அருகே இருந்தவரிடம் சீட்டை காட்டினாள். அவர் எழுதி கொண்டே சீட்டை இடது கண்ணில் கால் பாகத்தால் பார்த்தார். இருமா, அவர் வரட்டும் என்று காலி நாற்காலியை காட்டினார். வள்ளியம்மாளுக்கு தன் மகளிடம் செல்ல ஆவல் ஏற்பட்டது. அவள் படி அவளது படிக்காத நெஞ்சில் காத்திருப்பதா குழந்தையிடம் போவதா என்கிற பிரச்சனை உலகளவுக்கு விரிந்தது. ரொம்ப நேரமாகுங்களா என்று கேட்க பயமாக இருந்தது.
வருமானம் மதிப்பிடுபவர் தன் மருமகனை அட்மிட் அட்மிட் பண்ணிவிட்டு மெதுவாக வந்தார். உட்கார்ந்தார். ஒரு சிட்டிகை பொடியை மூக்கில் மூன்று தடவை தொட்டு கொண்டு கர்ச்சிப்பை கயிறாக சுருட்டி தேய்த்து கொண்டு சுறுசுறுப்பானார். இந்த பார், வரிசையா நிக்கணும். இப்படி ஈசப்பூச்சி மாதிரி வந்தீங்கன்னா என்ன செய்யறது? வள்ளியம்மாள் முப்பது நிமிஷம் காத்திருந்த பின் அவள் நீட்டிய சீட்டு அவளிடமிருந்து பிடுங்கப்பட்டது. டாக்டர் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வா. டாக்டர் கையெழுத்தே இல்லையே இதுல. அதுக்கு எங்கிட்டு போகணும்? எங்கிருந்து வந்த? மூணாண்டி பட்டிங்க. கிளார்க்கு ஹ என்றாள். மூணாண்டி பட்டி இங்க கொண்டாந்த சீட்டை. சீட்டை மறுபடி கொடுத்தாள். அவர் அதை விசிறி போல இப்படி திருப்பினார். உன் புருஷனுக்கு என்ன வருமானம்? புருஷன் இல்லைங்க. உனக்கு என்ன வருமானம்? அவள் புரியாமல் விழித்தாள். எத்தனை ரூபாய் மாசம் சம்பாதிப்ப? அறுப்புக்கு போனா நெல்லா கிடைக்கும், அப்புறம் கம்பு கேழ்வரகு. ரூபா கிடையாதா? சரி சரி, தொண்ணூறு ரூபா போட்டு வைக்கிறேன். மாசங்களா? பயப்படாத, சார்ஜ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்தா இந்த சீட்டை எடுத்துக்கிட்டு போய் கொடு. இப்படியே நேரா போய் இடது பக்கம், அதான் பீச்சாங்க பக்கம் திரும்பு, சுகத்துல அம்பு அடையாளம் போட்டிருக்கோம், நாற்பத்தெட்டாம் நம்பர் ரூமுக்கு போ. வள்ளியம்மாள் அந்த சீட்டை இருகரங்களிலும் ஏந்தி வாங்கி கொண்டாள். கிளார்க்கு கொடுத்த அடையாளங்கள் அவள் எளிய மனதை மேலும் குழப்பி அருகில் என்ன செய்வதென்று தெரியாமல் காற்றில் விடுதலை அடைந்த காகிதம் போல ஆஸ்பத்திரியில் அலைந்தாள். அவளுக்கு படிக்க வராது. நாற்பத்தெட்டாம் நம்பர் என்பது உடனே அவள் ஞாபகத்திலிருந்து விலகி இருந்தது. திரும்பி போய் அந்த கிளார்க்கை கேட்க அவளுக்கு அச்சமாக இருந்தது. ஒரே ஸ்ட்ரெச்சரில் இரண்டு நோயாளிகள் உட்கார்ந்து கொண்டு பாதி படுத்துக்கொண்டு மூக்கில் குழாய் சருகி இருக்க அவளை கடந்தார்கள். மற்றொரு வண்டியில் ஒரு பெரிய வாயகன்ற பாத்திரத்தில் சாம்பார் சாதம் நகர்ந்து கொண்டிருந்தது. வெள்ளை குழாய்கள் தெரிந்தன. அலங்கரித்துக் கொண்டு வெள்ளை கோட் அணிந்து கொண்டு ஸ்டெதாஸ்கோப் மாலையிட்டு பெண் டாக்டர்கள் சென்றார்கள். போலீஸ்காரர்கள், காபி டம்ளர்காரர்கள், நர்ஸுகள் எல்லாரும் எல்லா திசைகளிலும் நடந்து கொண்டே இருந்தார்கள். அவர்களை நிறுத்தி கேட்க அவளுக்கு பயமாக இருந்தது. என்ன கேட்பது என்றே அவளுக்கு தெரியவில்லை. ஏதோ ஒரு அறையின் முன் கும்பலாக நின்று கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு ஆள் சீட்டு போல பல பழுப்பு கா காகிதங்களை சேகரித்துக் கொண்டிருந்தான். அவன் கையில் தன் சீட்டை கொடுத்தாள். அவன் அதை கவனிக்காமல் வாங்கி கொண்டான். வெளியே பெஞ்சில் எல்லாரும் காத்திருந்தார்கள். வள்ளியம்மாளுக்கு பாப்பாத்தியின் கவலை வந்தது. அந்த பெண் அங்கே தனியாக இருக்கிறாளே. சீட்டுகளை சேகரித்தவன் ஒவ்வொரு பெயராக கூப்பிட்டுக் கொண்டிருந்தான்.
கூப்பிட்ட வரிசையாக அவளை உட்கார வைத்தான். பாப்பாத்தியின் பெயர் வந்ததும் அந்த சீட்டை பார்த்து, இங்க கொண்டு வந்தியா, இந்தா. சீட்டை திருப்பி கொடுத்து நேரா போ என்றான். வள்ளியம்மாள், ஐயா இடம் தெரியலீங்களே என்றாள். அவன் சற்று திரும்பி எதிரே சென்றொருவனை தடுத்து நிறுத்தி, அமல்ராஜ், இந்த அம்மாளுக்கு நாற்பத்தெட்டாம் நம்பரை காட்டியா, இந்த ஆள் பின்னாடியே போமா, இவர் அங்கதான் போறார் என்றாள். அவள் அமல்ராஜின் பின்னே ஓட வேண்டியிருந்தது. அங்கே மற்றொரு பெஞ்சில் மற்றொரு கூட்டம் கூடியிருந்தது. அவள் சீட்டை ஒருவன் வாங்கி கொண்டான். வள்ளியம்மாளுக்கு ஒன்றும் சாப்பிடாத காரணத்தாலும் அந்த ஆஸ்பத்திரி வாசனையினாலும் கொஞ்சம் சுற்றியது. அரை மணி கழித்து அவள் அழைக்கப்பட்டாள். அறையின் உள்ளே சென்றாள். எதிரெதிராக இருவர் உட்கார்ந்து காகித பென்சிலால் எழுதி கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருத்தன் அவளது சீட்டை பார்த்தான். திருப்பி பார்த்தான், சாய்த்து பார்த்தான். ஓபி டிபார்ட்மெண்ட்லேருந்து வரியா? இந்த கேள்விக்கு அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. அட்மிட் பண்றதுக்கு எழுதியிருக்கு, இப்ப இடம் இல்லை, நாளைக்கு காலையில சரியா ஏழரை மணிக்கு வந்துடு, என்ன இங்கேயே வா, நேரா வா, என்ன? வள்ளியம்மாளுக்கு அந்த அறையை விட்டு வெளியே வந்ததும் ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் மகளை விட்டுவிட்டு வந்தது நினைவுக்கு வந்தது. தன் மகள் பாப்பாத்தியின் கவலை மிக பெரியதாயிற்று. அவளுக்கு திரும்பி போகும் வழி தெரியவில்லை. ஆஸ்பத்திரி அறைகள் யாவும் ஒன்று போலவே இருந்தன. ஒரே ஆசாமி திரும்ப திரும்ப பல்வேறு அறைகளில் உட்கார்ந்திருப்பது போல தோன்றியது. ஒரு வார்டில் கையை காலை தூக்கி கெட்டி வைத்து கட்டி பல பேர் படுத்திருந்தார்கள். ஒன்றில் சிறிய குழந்தைகள் வரிசையாக முகத்தை சுழித்து அழுது கொண்டிருந்தன. மிஷின்களும் நோயாளிகளும் டாக்டர்களுமாக அவளுக்கு திரும்பும் வழி புரியவில்லை. அம்மா என்று ஒரு பெண் டாக்டரை கூப்பிட்டு தான் புறப்பட்ட இடத்தின் அடையாளங்களை சொன்னாள். நிறைய டாக்டர்கள் கூடி பேசிக்கிட்டாங்க, வருமானம் கேட்டாங்க, பணம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க. என் பிள்ளைய அங்கிட்டு விட்டுட்டு வந்திருக்கேன் அம்மா. அவள் சொன்ன வழியில் சென்றாள். அங்கே கேட்டு கதவு பூட்டியிருந்தது. அப்போது அவளுக்கு பயம் திகிலாக மாறியது. அவள் அழ ஆரம்பித்தாள். நட்ட நடுவில் நின்று கொண்டு அழுதாள். ஒரு ஆள் அவளை ஓரமாக நின்று கொண்டு அழச் சொன்னான். அந்த இடத்தில் அவள் அழுவு அழுவது அந்த இடத்து அப்செட்டிப் மனம் போல எல்லோருக்கும் சகஜமாக இருந்திருக்க வேண்டும். பாப்பாத்தி பாப்பாத்தி, உன்னை எங்கிட்டு பார்ப்பேன், எங்கிட்டு போவேன் என்று பேசிக்கொண்டே நடந்தாள். ஏதோ ஒரு பக்கம் வாசல் தெரிந்தது. ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே செல்லும் வாசல். அதன் கேட்டை திறந்து வெளியே மட்டும் செல்ல விட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த வாசலை பார்த்த ஞாபகம் இருந்தது அவளுக்கு. வெளியே வந்து விட்டாள். அங்கிருந்து தான் தொலைதூரம் நடந்து மற்றொரு வாசலில் முதலில் உள்நுழைந்தது மட்டும் ஞாபகம் வந்தது. அந்த பக்கம் ஓடினாள். மற்றொரு வாசலில் முதலில் அடைந்தாள். அந்த மரப்படிகள் ஞாபகம் வந்தது. அதோ வருமானம் கேட்ட ஆசாமியின் நாற்காலி காலியாக இருந்தது. அங்கேதான். ஆனால் வாசல் தான் மூடப்பட்டிருந்தது. உள்ளே பாப்பாத்தி ஒரு ஓரத்தில் இன்னும் அதே ஸ்ட்ரெச்சரில் கண்மூடி படுத்திருப்பது தெரிந்தது. அதோ ஐயா, ஐயா கொஞ்சம் கதவு திறங்க ஐயா, என் மவ அங்கே இருக்கு. சரியா மூணு மணிக்கு வா, இப்ப எல்லாம் க்ளோஸ். அவனிடம் பத்து நிமிஷம் மன்றாடினாள். அவன் பாஷை அவளுக்கு புரியவில்லை. தமிழ்தான், அவன் கேட்டது அவளுக்கு புரியவில்லை. சில்லறையை கண்ணில் ஒட்டி கொண்டு யாருக்கோ அவன் வழிவிட்ட போது அந்த வழியில் மீறி கொண்டு உள்ளே ஓடினாள். தன் மகளை வாரி அணைத்துக் கொண்டு தனியே பெஞ்சில் போய் உட்கார்ந்து கொண்டு அழுதாள். பெரிய டாக்டர் எம்டி சென்றார். அவருக்கு காலை பார்த்த மெனிஞ்சிட்டிஸ் கேஸ் ஞாபகம் வந்திருந்தது. பிஎம்ஜேயில் சமீபத்தில் புதிய சில மருந்துகளை பற்றி அவர் படித்திருந்தார். இன்னைக்கு காலையில் அட்மிட் பண்ண சொன்னேனே மெனிஞ்சிட்டிஸ் கேஸ், பன்னிரெண்டு வயசு பொண்ணு, எங்கய்யா? இன்னைக்கு யாரும் அட்மிட் ஆகலையா டாக்டர். என்னது அட்மிட் ஆகலையா? நான் ஸ்பெசிபிக்கா சொன்னேனே தனசேகரன், உங்களுக்கு ஞாபகம் இல்லை? இருக்கிறது டாக்டர். பால் கொஞ்சம் போய் விசாரிச்சுட்டு வாங்க. அது எப்படி மிஸ் ஆகும்? பால் என்பவர் நேராக கீழே சென்று எதிரெதிராக இருந்த கிளார்க்கர்களிடம் விசாரித்தார். எங்கய்யா அட்மிட் அட்மிட்னு நீங்க பாட்டுக்கு எழுதிடுறீங்க, வார்டுல நிக்க இடம் கிடையாது. சுவாமி சீஃப் கேட்கிறார். அவருக்கு தெரிஞ்சவங்களா? இருக்கலாம், எனக்கு என்ன தெரியும். பன்னெண்டு வயசு பொண்ணு ஒன்றும் நம்ம பக்கம் வரவே இல்லையே. வேற யாராவது வந்திருந்தா கூட எல்லாரையும் நாளைக்கு காலையில வர சொல்லிட்டேன். ராத்திரி மூணு பெட்டு காலியாகும். எமர்ஜென்சின்னா முன்னாலேயே சொல்லணும் இல்லையா? இல்ல பெரியவருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லணும்ல. உறவுக்காரங்களா? வள்ளியம்மாளுக்கு மறுநாள் காலை ஏழரை மணி வரை என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. அவளுக்கு ஆஸ்பத்திரியின் சூழ்நிலை மிகவும் அச்சம் தந்தது. அவர்கள் தன்னை பெண்ணுடன் இருக்க அனுமதிப்பார்களா என்பது தெரியவில்லை. வள்ளியம்மாள் யோசித்தாள். தன் மகள் பாப்பாத்தியை அள்ளி அணைத்துக் கொண்டு மார்பின் மேல் சார்த்தி கொண்டு தலை தோளில் சாய கைகால்கள் தொங்க ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்தாள். மஞ்சள் நிற சைக்கிள் ரிக்ஷாவில் ஏறிக்கொண்டாள். அவனை பஸ் ஸ்டாண்டுக்கு போகச் சொன்னாள். What nonsense! நாளைக்கு காலையில ஏழரை மணியா? அதுக்குள்ள அந்த பொண்ணு செத்து போயிடுமியா? டாக்டர் தனசேகரன், நீங்க ஓபியில போய் பாருங்க, அங்கதான் இருக்கும். இந்த ரெச்சர்ட் வார்டுல ஒரு பெட்டு காலி இல்லைன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் வார்டுல பெட் இருக்குது, கொடுக்க சொல்லுங்க, குவிக். டாக்டர், அது ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கு. I don't care, I want that girl admitted right now. பெரியவர் அம்மாதிரி இதுவரை இறைந்ததில்லை. பயந்த டாக்டர் தனசேகரன், பால், மிராண்டா என்கிற தலைமை நர்ஸ் எல்லோரும் வள்ளியம்மாளை தேடி ஓபி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓடினார்கள்.
வெறும் சுகந்தானே, பேசாம மூணாண்டிப்பட்டிக்கு போயிடலாம், வைத்தியரிடம் காட்டிக்கலாம், கிராம ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், அந்த டாக்டர் தான் பயங்காட்டி மதுரைக்கு விரட்டினார், சரியாக போய்விடும், வெள்ளக்கட்டி போட்டு விபூதி மந்திரித்து விடலாம். சைக்கிள் ரிக்ஷா பஸ் நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. வள்ளியம்மாள் பாப்பாத்திக்கு சரியாய் போனால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு இரண்டு கை நிறைய காசு காணிக்கையாக அளிக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டாள். முற்றும்.